எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 17ஆம் நாள் Thirupavai pasuram 17. அம்பரமே தண்ணீரே சோறே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். இன்றைய பாசுரத்தில் நேற்று அம்மா வழிவிடுங்க அப்படின்னு சொல்லி காவலாளிகள்கிட்ட கெஞ்சி இந்த சிறுமியர்லாம் கேட்டதும் யாருக்கு தான் மனசு வராது, அவங்க வழி விட்டுட்டாங்க. சரி, உள்ளே வந்தாச்சு, மாளிகைக்குள்ளே வந்தாச்சு. இங்கே 4 பேரை எழுப்புறாங்க ஆண்டாள். யார் யாருன்னு பார்த்தோம்னா நந்தகோபர், யசோதா, பலராமர், கிருஷ்ணர், 4 பேரையும் எழுப்புறாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அம்பரம் அப்படிங்கிறது வஸ்திரம், தண்ணீர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் நீர், அதோட சோரே அப்படிங்கிறது உணவு, அறஞ்செய்யும் இது எல்லாத்தையும் இது மூணையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பெருமான் யார்? பெருமான்னு யாரை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கிருஷ்ணருடைய தந்தை அப்படிங்கிறதுனாலையும் அறத்தில் சிறந்து விளங்குனதுனால நந்தகோபர் அவரை முதல்ல ஆண்டாள் எழுப்புறாங்க. நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்றாங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு சொல்லும்போது குலவிளக்கு, ஆயர் குலத்தோட குலவிளக்கு யாரு? யசோதை அம்மா தான். அவங்க தான் இங்கே குலவிளக்கு. நந்தகோபுர கூட எழுந்திராய் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. ஆனால் யசோதைய அறிவுராய் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு தாய்க்கு கேட்டு கொடுக்கணுங்கிறதுல பார்த்தாலே தெரியும் பிள்ளைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. அதனால் அவங்கள அறிவுராய் அப்படிங்கிறத இங்கே ரொம்ப அழகாக ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. அம்பரம் ஊடறு ஓங்கி உலகளந்த அப்படின்னு வாமன அவதாரம் பற்றி இங்கே இரண்டாவது முறையாக குறிப்பிடுறாங்க. எப்படி 3 அடி மண் கேட்டு வந்ததுனாலேயோ என்னவோ தெரியல, ஆண்டாள் 3 பாசுரங்களில் வாமன அவதாரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அதில் இங்கே ரெண்டாவதாக வானத்தில் அவருடைய காலடி வைக்கிறதுடைய அர்த்தம் இங்கே வருது. இந்த அதாவது இரண்டாவதாக அம்பரம்னு குறிப்பிட்டிருக்கிறது வானத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அம்பரம் ஊடறு தோங்கி உலகளந்த அப்படிங்கிறது எப்போது பெருமாள் வந்து காலை தூக்கி வானத்தில் அவர் உலகளந்து வச்சார் இல்லையா, அப்போது அங்கேருந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அவருடைய அணிகலன்களாக மாறி அவர் மேலே அப்படியே அவரை அலங்கரிச்சதான். அதாவது அட்டிகை மாதிரி, ஒட்டியானம் மாதிரி, கொலுசா மாதிரி அங்கேருந்து நட்சத்திரங்கள்லாம் விழுந்தது. அதே மாதிரி சத்தியலோகத்தில் இருந்த பிரம்மர் அவர் ஐயோ பெருமாளுக்கு கால் வலிக்குமே அப்படின்னு சொல்லி புனித நீரால் அவருடைய பாதங்களை கழுவினாராம். அங்கேருந்து உருவானது தான் கங்கை நதி அப்படின்னு ஒரு கதை உண்டு.
அடுத்து யாரை எழுப்பியிருக்காங்க அப்படின்னா உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் அப்படின்னு கிருஷ்ணரையும் எழுப்பியாச்சு. அடுத்து பலராமரை வந்து லக்ஷ்மணருடைய அவதாரம், லக்ஷ்மணர் அப்புறம் ஆதிசேஷனும் பலராமர் அவதாரம், இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அவருடைய பொன்னிற பாதம், அந்த பாதத்தை தொட்டு பலதேவா உம்மியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இவரை வந்து செல்வன் அப்படின்னு, செல்வா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா கிருஷ்ணரோடு இருக்கும்போது அனைத்து செல்வமும் நமக்கு நிறைஞ்சு இருக்கும் இல்லையா, அதனோட பலராமரையும் எழுப்புறாங்க. இன்றைக்கி எங்கள் பூஜையில் அழகாக கிருஷ்ணர் பலராமர் இவங்களை வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். உலகளந்த பெருமாளுக்கு இந்த ஆண்டின் முதல் நாள் பூஜை நடந்திருக்கு. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய அனைத்து ஆசைகளும், அந்த வான உயரத்துக்கு இருக்கிற எல்லா ஆசைகளும் பெருமாளுடைய ஆசையோடு அவர் ஆராய்ந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி திவ்ய தேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாவது அடி அவர் வாமன அவதாரத்தில் வானத்தை நோக்கி வைக்கிறார் இல்லையா, அதனால் திருக்காளி ஸ்ரீராம விண்ணகர தாலான் திருக்கோவில் அப்படின்னு திருவிக்கிரம நாராயணர் இன்னைக்கு திவ்ய தேச பெருமாள் ஆகும். இன்றைய சுவாபதேச அர்த்தம் அம்பரம் தண்ணீர் சோர் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பரம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம் ஓம் அதை குறிப்பிடுது. தண்ணீர் அப்படிங்கிறது நாராயணன், சோறுங்கிறது நாமம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறது இன்றைய சுவாபதேச அர்த்தம். இன்னைக்கு கோலம் நான் பாசுர கோலமாக வரையலை, புது வருஷங்கிறதுனால ஒரு கலர்ஃபுல் ரங்கோலியாக நான் வரைஞ்சிருக்கேன். இதில் இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்துக்களையும், அதாவது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி அழகாக ஒரு மயில் சுற்றி சுற்றி ரொம்ப அழகாக ஆடுது. நாளையிலேருந்து பாசுர கோலங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். எல்லோரும் எல்லோ நலனும் பெற்று எல்லா சகல சௌபாகியங்களோட இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக உங்கள் ஆசை எல்லாமே நிறைவேறணும்னு கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களோட ஆசையோட நான் எனது அன்னை மீனாட்சியை கேட்டுக்கிறேன். Thank you.